இது தற்பொழுது வீதி அபிவிருத்தி திணைக்களத்தால, அதாவது ஆர்டிடியால ஒரு புனர் நிர்மாணம் என்ற ரீதியிலே அந்த உடைஞ்சிருக்கிற அந்த இதுல மாத்துறாங்க. ஆனா இந்த மக்களுக்கு இது இந்த திருத்தத்தால எந்த இதுவும் இல்லை. இது மீண்டும் ஒரு பாதிப்பை தான் கொண்டு வரும். ஏன்னு சொன்னா இப்ப கீழுக்கெல்லாம் இறந்து அந்த கொட்டு இந்த மேலுக்கு தட்ட கூட கீழுக்கு அந்த கான்கிரீட் அதுக்குள்ள கொட்டுங்குது. ஏற்கனவே கம்பியில இந்த உடைஞ்சி கீழுக்கு தொங்கிட்டு இருக்கு. இது சுனாமியால முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட ஆஹ் எழுபது எண்பது வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு பாலம் இது. இது சாய்ந்தமருது இந்த கடற்கரை வீதியில இருக்கிற முகத்துவார பாலம் தான் சொல்லுவாங்க. அந்த பாலம் உடைஞ்சு விழுற நிலையில இருக்கிறதுக்கு சும்மா அந்த கம்பியை இந்த சைட்டை மாத்திரம் இணக்கி போட்டு அதுக்கு பெயிண்ட் அடிச்சு போட்டு பாலத்தை புனரமைத்தன்னு சொல்லி போட்டு போறாங்க. இந்த வேலையை நிப்பாட்டி போட்டு இந்த பாலத்தை முற்றுமுழுதாக உடைத்து விட்டு புதிய பாலம் எடுத்து அமைச்சாதான் இதுல இந்த கல்முனை அது மிக முக்கியமான ஒரு கடற்கரை வீதியை இணைக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு பாலம். அதால இந்த பிரதான வீதியில எப்படி இருக்கிறதோ அதே போல பிரதான வீதிக்கு சமாந்தரமான ஒரு சேவையாக அந்த மக்கள் பாவிக்கக்கூடிய ஒரு பாலம் இது, முக்கியமான ஒரு பாலம். அதை இப்ப டெம்பரரியாக இதை செஞ்சு போட்டு போறதுக்கு இருக்கிறாங்க. இதை தயவு செய்து ஆஹ் இதை உடைத்து விட்டு இதை இந்த இதை நிறுத்தி விட்டு உடனடியாக நீங்க அந்த புது பாலத்தை அமைத்து கொடுப்பதற்கு மக்கள் சார்பில் நாங்கள் வேண்டிக் கொள்றோம். நீங்க கீழுக்கெல்லாம் பார்த்தா விளங்கும், அந்த அளவுக்கு உடைஞ்சி எல்லாம் செஞ்சு இறுக்கி இதை இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாக்கு பிடிக்குமாங்கிறது ஒரு கா ஒரு இருக்கு.
இன்னொரு வெள்ளம் வந்தா பிடிக்காது.
சாய்ந்த மரத்துக்கு எந்த விதமான அபிவிருத்தி என்றாலும் நாங்க சண்டை பிடிச்சி ரோட்டுல போராடித்தான், அதுவும் அந்த என்னத்துக்கு போடுற அந்த பிச்சைக்காரனுக்கு போடுற மாதிரி அந்த காட்டாப்பு காட்டி போட்டு போறாங்க. தவிர ஒரு முழுமையான ஒரு அபிவிருத்தியை இந்த ஊருக்கு கொண்டு வந்து இப்படியான திட்டங்களை இந்த பாலத்தை அமைப்போம், அந்த விஷயங்களை செய்வோம். அங்க ஒரு பாலம் ஒன்று ஏற்கனவே அதுல சுட்டி காட்டப்பட்ட அந்த பாலமும் கிடக்கு, ஹாஸ்பிட்டல் பாலம். இப்படியான திட்டங்கள் எல்லாம் இருக்கு. இதுல செஞ்சு மக்களுக்கு ஒரு முழுமையான ஒரு திட்டத்தை கொடுப்போம்னு சொல்லி போட்டு இல்ல எப்படினான ஒரு அந்த பழசை திருத்தி பெயிண்ட் அடிச்சு போட்டு அதுக்குள்ள உழைச்சிட்டு போறார்கள் தான் இந்த வார காட்டி போட்டு அதுக்குள்ள எப்படி லேசான வேலை, இப்ப உதாரணமா கிரவல் ரோட்டுக்கு மேல மண்ணை போட்டு செய்யற வேலை மாதிரி தான் இப்படிதான் திட்டங்கள் நடக்குது. ஆகவே ஒரு நீங்க உங்க காலத்துக்குள்ள மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு திட்டத்தை நீங்க செஞ்சு கொடுங்க. இது ஆகப்பெரிய ஒரு பிரயோஜனமான திட்டம். ஆனா இதை நீங்க சாட்டு கழிச்சு போட்டு போறதுக்கு நீங்க விடாதீங்க. மக்கள் நீங்க இதுக்கு எதிராக இந்த பாலத்தை புனர்நிர்மாணம் செய்வதற்கு நீங்க விடாதீங்க. புனர் இந்த புதிய பாலம் ஒன்று அமைப்பதற்காக நீங்க மக்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு இதற்கு எதிராக நாங்கள் ஆஹ் போர்க்கொடி தூக்கி தான் இந்த பாலத்தை புது அமைக்க வேண்டும் என்றாலும் நாங்க ரெடியா இருக்கிறோம். ஆனா அந்த பாலத்தை புனரமைக்கிறதுக்கு விடாம புதிய பாலம் அமைச்சு தரத்துக்கு தான் நாங்க மக்களின் சார்பில் இந்த அரசாங்கத்தையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அதே போன்ற எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஆலம்பா சார் அவர்களிடமும் நாங்க கௌரவமாக கேட்டுக்கொள்கிறோம். நீங்க இந்த இடத்துல வந்து பாருங்க, இந்த மண்ணுல பிறந்த நீங்க இந்த பாலத்தை அழகா செய்யற செஞ்சு கொடுக்கறதுக்கு உங்க காலத்துக்குள்ள நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க அவசியமா அந்த பாலம் நினை கொடுக்கணும். ஏன்னா சைலன் போற ஆள ஒரு வாகனம் வெட்டி போயில அழிஞ்சு போயில அங்க நின்று தான் பெறணும். இது நீங்க கவனமா திருத்த வேலை செய்யாம இதை புதுசா உடைச்சி கட்டி கொடுக்குற அளவுக்கு நீங்க உதவி செய்யுங்க. ஏன்னா எல்லாருக்குரிய பா பாதை இது.